கர்மம் என்றாலே நாம் செய்த கடமை, ஆற்ற தவறிய கடமை, வேறு ஏதாவது நமக்கு அறிந்தோ அறியாமோ செய்த பிழைகள். இந்த கர்ம வினைகள் தான் நம்ம பொருளாதாரத்தையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைதியின்மையையும் திருமணமாக ஆகாம திருமண தடை ஏற்படுத்துறதும், கல்யாணமாகி சந்தான பிராப்தி இல்லாம குழந்தை வரம் இல்லாம தவிர்ப்பதெல்லாம் இதெல்லாம் கர்ம வினை. இது நடப்புல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், வியாதிகள், வலி, என்ன பண்ணாலும் உடம்பு வலிச்சுக்கிட்டே இருக்குது, ஏன்னே தெரியல, உடம்பு பலவீனம் தீரியுது. இது இந்த அப்ப இந்த கர்ம வினைகள் தீரணும் அப்படின்ற பட்சத்துல இதுல உட்கார்ந்தாலே போதும். ஆனா அந்த கர்மான்றது நம் சரீரத்தோட ஒன்றோட ஒன்று ஒட்டின்னு இருக்கு. சரீரத்தோட ஆத்மாவோடையும் சேர்ந்து ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சிருக்கும். அப்ப யாகத்துக்கு அப்ப உங்க கையில மஞ்சள் கொடுப்போம். இந்த மஞ்சள்ன்றதுதான் பார்வதி தேவி தன் சரீரத்துல தேய்ச்சி தன் முழு கர்மத்தையும் ஒன்றிணைச்சு விநாயகர் பெருமானை உருவாக்குனார். நம்ம சரித்திரத்திலே படிச்சிருக்கோம். அப்படி அந்த மஞ்சளுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் சக்தி அது. அப்ப அந்த மஞ்சளை நீங்க கொண்டு வந்து ஆகுதிகளா இதுல சேர்க்கும் பொழுது உங்க சரீரத்தால ஏற்பட்ட கர்ம வினைகள், இந்த சரீரத்தால நிறைய தப்பு பண்ணியிருப்போம். சின்ன வயசுலயோ எப்படியோ தெரிஞ்சோ தெரியாம சரீர பந்தத்தால நிறைய தவறுகள் நடந்திருக்கும். அப்ப இந்த சரீரத்தால ஏற்பட்டிருக்கக்கூடிய கர்ம வினைகள் எல்லாமே அந்த மஞ்சளை நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு ஆகுதிகளா செலுத்தும் பட்சத்தில் உங்களை விட்டு விலகும். இந்த யாகம் முடிஞ்ச பிறகு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்றது நேரத்தை பொறுத்து ஒரு சில நாள்ல முதல்ல அபிஷேகம், பிறகு யாகம் நடக்கும். ஒரு சில நாள்ல யாகம், பிறகு அபிஷேகம். யாகம் முடிஞ்ச பிறகு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ண சொல்லி பாலோ இல்ல வேற ஏதாவது திரவியமோ கொடுப்பாங்க. அப்ப அந்த பாலோ திரவியத்தை கொண்டு போய் அம்பாள் மீது செலுத்தும் பொழுது ரத்தத்தால், ரத்த நாணத்தால, ரத்த பந்தத்தால ஏதாவது கர்ம வினைகள், அதாவது ரத்தம்னா தாய் தகப்பனார், இந்த தாய் தகப்பனாரோ தாத்தா பாட்டியோ இல்ல மூதாதையர்களோ இவர்களுக்கு வாழடி வாழி அது சாபமோ, யாராவது அந்த காலத்துல தவறு பண்ணிக்கலாம், ஒரு சாபத்தை உன் குலமே நாசமா போட்டும், உன் வம்சமே விருத்தியாவாம போட்டும் கூட சபிச்சிருக்கலாம். இல்லை ஏதாவது தவறின் பால் நம்ம செய்ய ஒரு தெரியாம செய்த தவறின் பால் ஒரு சாபத்தை பெற்று அந்த சாபம் நம்ம பின்தொடர்ந்து வரலாம். இல்லை ஏதாவது சர்ப்ப இனங்களுக்கு தீங்கிழைச்சு அந்த சர்ப்ப இனத்தினால நமக்கு பாபங்கள் பின்தொடர்ந்து வரலாம். இப்படி இருக்கிறது எல்லாமே அம்பாளுக்கு அந்த பால் அபிஷேகத்தை உங்க கைகளாலேயே செய்யும் பட்சத்தில் இந்த ரத்த நாணங்களால் ஏற்பட்டது அந்த பால், பால் எதுல இருந்து வந்து பசுமாட்டுடைய ரத்தத்தினுடைய மறுபுள்ளி தான் பால். அப்ப இந்த ரத்த சம்பந்தப்பட்டது, ரத்த நாணங்களால் ஏற்பட்டது எல்லாமே அம்பாளுக்கு அபிஷேகத்தை செய்யற பட்சத்துல பரிபூர்ணமா அந்த வினை பயன்கள் எல்லாம் தீர்ந்து. யாகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த யாகத்துல அம்பாள் வெளிப்பட்டு நம்ம கொடுக்கக்கூடிய அத்தனை ஆகுதிகளையும் அவ பரிபூர்ணமா ஏற்றுக்கிட்டு நம்ம எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகணும். அப்படி அவள் அமர்ந்த இடம் அந்த அக்னி சுடரில அக்னி ஜுவாலையில அவள் எழுந்தருளி இருக்கிற அந்த இடத்திலிருந்து இறுதியாக அவளுடைய சக்தி ரூபமாக நம்ம பஸ்ம ரக்ஷை எடுக்கிறோம். அந்த பஸ்ம ரக்ஷை அந்த கருப்பு மாய் வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த பஸ்ம ரக்ஷை தான் அவளுடைய சக்தியினுடைய ரூபம். அப்ப அந்த தர்பையில நெருப்பினுடைய ஜுவாலைய அந்த சக்திய உருவகப்படுத்தி அதை நெய்யினால குழைச்சி பஸ்ம ரக்ஷை எடுத்து இந்த இடத்துல நம்ம வைக்கிற பட்சத்தில் நம் எண்ணங்களால், அதாவது எண்ணங்களால் செய்த பிழைகள் கூட வினை பயன்களா மாறும். ஒருத்தர் அடிச்சோம்னு அடிச்சா மட்டும் தவறு இல்லை, அடிச்சா அவன் நாசமா போகணும்னு நினைச்சால் கூட அது தவறான ஒரு செயல். அப்படி நம் எண்ணங்களாலோ செயல்களாலோ செயல்பாட்டினாலோ ஏதாவது பிழைகள் செய்து அதனால் பிறருடைய மனம் புண்பட்டு அதனால் அவர்கள் நம் மீது காழ்ப்புணர்ச்சியோ தவறுகளோ செய்ய அதுவும் நம்மளை பாதிக்கும். அப்படி எண்ணங்களால ஏற்பட்ட அந்த சிந்தனைகளை அம்பாளுடைய பஸ்மரட்சை சக்தியால அது இந்த இடத்துல வச்சு அனுப்புறப்ப சிந்தனையில செயல்பாட்டுல சரீரத்துல ரத்த நாளத்துல எதுல பிழைகள் நடந்திருந்தாலும் எவைகளின் துன்பங்களால் நீங்க பீடிக்கப்பட்டிருந்தாலும் அவைகள் எல்லாம் விலக்கப்பட்டு நீங்க போகும் பொழுது அம்பாளுடைய ஆசீர்வாதத்தோட புத்துணர்ச்சியோட அம்பாள்கிட்ட வரம் பெற்று சென்றதாக ஐதீகம். அப்ப இதுவே உங்களுடைய கோரிக்கைகளை அத்தனை அம்பாள் காலடியில ஒப்படைச்சாச்சு அர்த்தம். இப்படி 3 வாரங்கள் நாம தொடர்ந்து யாகத்தை அட்டன் பண்ற போது 3 வாரங்கள் நம்ம தொடர்ந்து இந்த யாகத்துல அமர்ந்து அம்பாள் இடத்துல நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய கோரிக்கைகள் சங்கல்பமா வச்சு பிரார்த்திக்கின்ற போது அது எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் ஒரு மண்டல காலத்துக்குள்ளோ 2 மாத காலத்துக்குள்ளோ அதற்கான தீர்வுகள் கிடைக்க பெற்றுவிடும். இதுதான் வினைகள் தீர்க்கும் வியாழன் மகாவாராகி யாகம்.